நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல் நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் போலீஸில் என்னென்ன மாதிரியான லீவ் இருக்குது, எந்தெந்த லீவெல்லாம் சரண்டர் பண்ணால் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு பதில் சொல்லிடுறேன். ஹைட் மெஷர்மெண்ட் பற்றி ரொம்ப ரொம்ப டவுட் இருக்குது. ஹைட் மெஷர்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஹைட் அளக்கும்போது வேரியேஷன் ஆகும். நீங்கள் வீட்டில் அளந்து பார்க்கும்போது ஒரு ஹைட் இருக்கும். வெளியில் ஏதாவது கோச்சிங் சென்டர் போகிறீங்களா, அங்கே போய் பார்க்கும்போது வீட்டில் அளந்ததை விட அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லை குறைவாக இருக்க மாதிரி இருக்கும். எங்கே தான் நம்ம ஹைட்டை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணுறது அப்படின்னா, நேரில் ஏதாவது ஜிஹெச் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டா வெயிட் ஹைட்டு பார்க்குற இடம் இருக்கும். அங்கே போய் உங்களோட ஹைட்டை வந்து கரெக்டாக துல்லியமாக அளந்துக்கோங்க. இல்லை எனக்கு அங்கேயும் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை அப்படின்னா ஏதாவது ஜிம் இருக்கும் உங்கள் ஏரியாவில், இல்லை உங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள உங்களுடைய மெயின் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு ஜிம் இருக்கும். அந்த ஜிம்மில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹைட்டு மெஷர் பண்ணி பாருங்கள். உமன்ஸு தான் வந்து இந்த கேள்வி அதிகமாக கேட்குறீங்க. ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு கீழே இருக்குது, ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கீழே இருக்குது அப்படின்னு. நண்பர்களே, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹைட்டு மெஷர்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹைட்டில் கொஞ்சம் குறைஞ்சாலும், பாயிண்ட் சென்டிமீட்டரில் குறைஞ்சாலும் நம்மளை அன்ஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹைட்டை கரெக்டாக அளந்துக்கோங்க. எங்கே அளக்கலாம்னா ஜிஹெச் அல்லது நியர்பை இருக்க ஜிம் எதுலையாவது போயிட்டு உங்களுடைய ஹைட் மெஷர்மெண்ட்டை அளந்துக்கோங்க. அடுத்து கேட்குற கேள்வி, அக்கா பிசி நோட்டிஃபிகேஷன் எப்போ அப்படின்னு. பிசி நோட்டிஃபிகேஷன் ஜூன் லாஸ்ட் அல்லது ஜூலை மந்தில் கண்டிப்பாக டிஎன்இஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் வந்து கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அப்போ வந்து போய் அப்ளை பண்ணுங்கள். ஒரு தம்பி கேட்டுகிட்டே இருக்கார், அக்கா நான் அப்ளை பண்ணணும், கிஷோர்னு நினைக்கிறேன். அவர் வந்து டெய்லி கமெண்ட்டில் கேட்குறாரு, நான் எப்படிக்கா அப்ளை பண்ணுறது, எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி டிஎன்இஎஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட் பேஜில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்க ப்ரௌசிங் சென்டரில் போய் அப்ளை பண்ணிக்கோங்க தம்பி. என்னென்ன எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, ஜாதி சான்றிதழ் எடுத்துக்கோங்க, டிசி எடுத்துக்கோங்க, மார்க் லிஸ்ட் எடுத்துக்கோங்க, தமிழ் வழியில் பயின்ற சான்று எடுத்துக்கோங்க, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அதை வாங்குறதுக்கான வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் போய் வந்து பிஎஸ்டிஎம் எப்படி வாங்குறதுன்னு பார்த்து வாங்கி வச்சு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவுமே தகவல் தெரியாதனால தான் எங்கே அப்ளை பண்ணுறது பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதனால் உங்களுக்காக இந்த தகவல். அடுத்து டெக்னிக்கல் எஸ்ஐக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்னிக்கல் எஸ்ஐ வந்து எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். அந்த ஜாபுக்கான டீட்டெயில்ஸு என்னென்ன படிச்சிருக்கணும், பிஇ படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமா, அதுக்கு என்னென்ன குவாலிஃபைடு வேணும், ஹைட்டு மெஷர்மெண்ட் அளப்பாங்களா, வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அது ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏஜ் லிமிட்டு எல்லாமே சேர்த்து.
ஓகே, இன்றைக்கி நம்ம லீவை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிஎல், கேஷுவல் லீவ், தற்செயல் விடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கேஷுவல் லீவ். பட்டாலியனில் இருந்தால் இருபத்தி இரண்டு நாட்கள், ஏஆரில் இருந்தீங்க, லோக்கலில் இருந்தீங்கன்னா டுவெல் டேஸ் உங்களுக்கு. இப்போ இந்த டுவெல் டேஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ புதன், வியாழன், வெள்ளி, சனி நாலு நாள் உங்களுக்கு தேவைப்படுது. அடுத்து வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. அப்போ அதையும் சேர்த்து நம்ம ஹெச்பி, ஹாலிடே பர்மிஷன், அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் இல்லை இடையில வந்து அது ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடே வருது அப்படின்னா அதையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ஹெச்பி, அதாவது ஹாலிடே பெர்மிஷனாக சேர்த்து நம்ம three plus one, two plus one அப்படி வந்து நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம லீவை வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு டுவெல் டேஸ் ப்ளஸ் ஹெச்பி. அடுத்து இஎல், அதாவது இடிஏ விடுப்புன்னு சொல்லக்கூடிய இஎல் வந்து கவர்மெண்ட்டால் நமக்கு வருஷம் வருஷம் முப்பது நாட்கள் கொடுக்கப்படும். இந்த முப்பது நாளை என்ன பண்ணலாம் அப்படின்னா, எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம் முப்பது நாளும், இல்லை அப்படின்னா பதினஞ்சு நாள் எடுத்துப்பாங்க, லீவ் எடுத்துருவாங்க, ஏதோ ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துருவாங்க, இல்லை எடுக்காமல் சேர்த்து கூட வைப்போம். இன்னொரு பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட சரண்டர் பண்ணுவாங்க. கொரோனா டைம்னால இதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம சிஎம் வந்து அக்டோபர் மாதம், வர அக்டோபர் மாதத்துலேருந்து நீங்கள் உங்களுடைய இஎல் சரண்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சம்பளத்தினுடைய இப்போ முப்பது நாள் நம்ம சரண்டர் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய சம்பளம் ஒரு மாதம் நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் அப்படியே உங்களுக்கு ஏற்றி விடுவாங்க. பதினஞ்சு நாள் பண்ணிங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் வாங்குறேன் அப்படின்னா அதில் பாதி எனக்கு வந்து க்ரெடிட் ஆகும். அதே மாதிரி வந்து நம்ம ரிட்டையர் ஆக போகும்போது இந்த இஎலால் நமக்கு ஒரு பெரிய தொகை, ஒரு பத்து லட்ச ரூபா சம்திங் வந்து நமக்கு ஒரு பெரிய தொகை வந்து நம்ம ரிட்டையர் ஆகும்போது நமக்கு கிடைக்கும். இப்போ பத்து லட்சம் நாம் இன்கேஸ் ஃப்யூச்சரில் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். எம்எல் வந்து ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறு நாட்கள். இப்போ நான் அஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டேன், தொண்ணூறு நாள் எடுக்கலை. ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது இன்னொரு தொண்ணூறு நாள் போய் அதில் ஆட் ஆகும், ஒன் எயிட்டி டேஸ். அடுத்து பத்து பத்து வருஷம் முடியலை, அடுத்து இன்னும் ஒரு தொண்ணூறு நாள் போய் அப்படியே ஆட் ஆகிட்டு எம்எல் சேர்ந்துட்டு வரும். இன்கேஸ் நமக்கு ரொம்ப முடியாத காலத்தில் நம்ம நீட்டாக எம்எல் எடுத்துகிட்டு ஒரு மூணு மாதம் எம்எல், நாலு மாதம் எம்எல் அப்படின்னு ரிட்டையர் ஆக போகிற நிலமையில நம்ம எம்எல் எடுத்துகிட்டு இருக்கலாம். கரண்ட்லேயே ரொம்ப முடியலை அப்படின்னா அப்பப்போ வந்து எம்எல் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து எம்டிஎல், மெட்டர்னிட்டி லீவ். இது வந்து உமன்ஸுக்கு வந்து எப்படி அப்படின்னா இரண்டு குழந்தைகளுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷம் வந்து எம்டிஎல் லீவு, அடுத்து ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷம் M T L leave with salary. Salary வந்து நம்ம எடுக்கக்கூடிய இந்த ரெண்டு வருஷத்துக்குமே நமக்கு எந்த பிடிமானமும் இல்லாமல் நமக்கு சேலரி ஏறிவிடும். அடுத்து வீக் ஆஃப், ஆறு நாள் நீங்கள் தொடர்ந்து டியூட்டி பார்க்குறீங்க அப்படின்னா ஏழாவது நாள் உங்களுக்கு வீக் ஆஃப் வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் ரொம்ப எமர்ஜென்சியான டியூட்டி வீக் ஆஃப் கொடுக்க முடியலை அப்படின்னா அங்கிட்டிருந்து ஒரு நாள் தள்ளி கூட நமக்கு வந்து கண்டிப்பாக வீக் ஆஃப் கொடுத்துருவாங்க. நான் இருக்க ஏஆரில் கண்டிப்பாக வந்து எனக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து வீக் ஆஃப் வந்து கிடச்சிரும். அதனால் நண்பர்களே, போலீஸ் வேலையில் லீவே இல்லைன்னு சொல்கிற பொய் வார்த்தைகளை நம்பாதீங்க. லீவெல்லாம் வந்து கிடைக்கும். நல்லபடியாக படிங்க, படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஆகிடுவீங்க. வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.